இப்போ தான் செடி வச்சுட்டு இருந்தோம் இவ்வளோ நேரம். செடி வாங்கிட்டு வந்தோம் இல்லைங்களா மத்தியானம், அது செடி வச்சுட்டு இருந்தோம். மைக் டெஸ்டிங் மாதிரி லைவ் டெஸ்டிங் இப்போது டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன் சேனலை. அது வந்து அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நான் வந்து லைவ் வந்து செக் பண்ணிகிட்ருக்கேன். செக்கிங் பத்து நிமிஷம் செக்கிங். இந்த லைவ் வந்து பகலில் வந்து ஆன்லைன் சரியாக இதாகலை, நைட்டில் இந்த ஆன்லைன் வந்து ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்றதுனால அதை செக் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வந்து லைவ் வந்து டே ரெகுலர் கிடையாது, சேனல் வந்து செக்கிங் நடக்கிறது. அதுக்காக எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்கள். மோகன் செக் பண்ணிகிட்ருக்கேன் மோகன். பகலில் வந்து சுத்தமாக இதாகலைல்ல, அது வந்து ஒரு தம்பி வந்து நம்மளோட மொபைல் கொஞ்சம் சரி பண்ணேன், ஸ்டக் ஆகிடுச்சு. அப்போ சொன்னாங்க ஆன்லைன் வந்து நைட்டு வருதான்னு செக் பண்ணுங்க அப்படின்னாங்க. அதனால் செக் பண்ணிகிட்ருக்கேன். வணக்கம் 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 பிரபாவதி அக்கா. மோகன் சாப்பிட்டியா தம்பி? என்ன பண்ணுறீங்க? நம்மளுக்கு நேரலைனாலே பயம்தான், அலர்ஜி கொஞ்சம் பயம். நைட்டில் வந்து நேரலை போட மாட்டேன். செடியெலாம் வாங்கிட்டு வந்தோம்ல, அது இப்போ தான் வந்து எல்லா செடியும் வந்து செட் பண்ணி ஓரளவுக்கு வந்து வச்சுருக்கேன். இப்போ தான் வச்சு முடிச்சுட்டு இப்போ தான் எல்லாத்தையும் பெருக்கி தள்ளிட்டு அங்கே ஒன்று வச்சுருக்கேன். அங்கே வாசல் ஒன்று வச்சேன். அப்புறம் ஜன்னல் எல்லாம் ஆல்ரெடி இருக்குது. சாப்பிட்டு விட்டேன் அக்கா. நீங்கள்? நான் இன்னும் சாப்பிடலை, இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். லைக் போட்டியா சிவம்? வணக்கம் சிவம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மொபைல் கொஞ்சம் நான் வந்து செக் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து லைவ் வந்து நைட்டில் எப்படி போகுது, பகலில் எப்படி போகுது அப்படின்ட்டு. பூனைக்குட்டி பாருங்க சண்டை போட்டுட்ருக்கு. பட்டு யார் கூட சண்டை போட்டுட்ருக்க? இங்கே வா செல்லம், இங்கே வாங்க எல்லாரும்.
சிவம் சாப்பிட்டியா சிவம்? சாப்பிட்டு விட்டேன் மோகன் சொல்கிறாங்க. அருமை அருமை. என் செடி நல்லா இருக்கா? உங்களுக்கு தான் கோயில் சாப்பாடு இருக்கிறதே அக்கா, சூப்பராக இருக்குமே கோயில் சாப்பாடு அப்படின்றாங்க. கோயில் சாப்பாடெல்லாம் சாப்பிடல, விளக்கேத்துறதுக்காக போயிருந்தேன். சாமி கும்பிட்டு வந்துட்டேன், அவ்வளோதான். வந்து பிரசாதம் வந்து கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தேன், அவ்வளோதான். வந்து தோசை தோசையும் கார சட்னியும் சாப்பிட போகிறேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா எல்லாரும்? எங்கே அதுலேயும் ஸ்லோவாக தான் போகுது. இன்னும் பத்து மணி லைவ் போட்டால் என்னமோ ஆன்லைன் ஏதோ வருதுன்னாங்க. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? இது வந்து எனக்கு பிடிச்ச கடவுள் செடி வந்து வாங்கினா அதில் செட் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய நாளைக்கு தான் வாங்க போகிறோம். நாளன்னைக்கு திருச்சி கிளம்பணும். சிவம் என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? சரிங்க அக்கா, நான் போயிட்டு வருகிறேன். நானும் தான் வைக்க போகிறேன். நானும் தான். Bye bye Sivam, bye, thank you. மூணு பேர் வந்திருந்தீங்க, ரொம்பவே மகிழ்ச்சி. மூணு பேரா? ரெண்டு பேர். மூணாவது ஆள் வந்து யாரோ லைக் போட்டிருக்காங்க, யாருன்னு தெரில. ஓகே பாய், thank you. அனைவருக்கும் இரவு வணக்கம். பாய் சிவம், பாய் மோகன்.